நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. செந்தில் பாலாஜி கைது உறுதி. அமலாக்கத்துறையில் வலையில் சிக்கிய முதல் குடும்பம். டாஸ்மாக் தலைமையகத்தில் கடந்த மாதம் நடந்த அமலாக்கத்துறை சோதனை முடிவில் சுமார் 1000 கோடி ஊழல் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்த நிலையில், அடுத்தடுத்து இதில் தொடர்புடைய அதிகாரிகளை விசாரித்து இந்த பின்னணியில் இருப்பது யார், இந்த ஊழல் பணம் யாருடைய கைக்கு சென்றது என்பதை ஆதாரத்துடன் தட்டி தூக்க தயாரானது அமலாக்கத்துறை. இதனைத் தொடர்ந்து இந்த ஊழல் விவகாரத்தில் துறை சார்ந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி சிக்குவார், அவர் மூலம் முதல் குடும்பத்தினர் சிக்க வாய்ப்புள்ளது என பரபரப்பாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்த நிலையில் அமலாக்கத்துறை சோதனையை எதிர்த்து நீதிமன்றம் சென்றது தமிழக அரசும் டாஸ்மாக் நிறுவனமும். இந்த நிலையில் யாரையோ காப்பாற்றத்தான் அமலாக்கத்துறையை எதிர்த்து தமிழக அரசு நீதிமன்றம் சென்றுள்ளது என்கிற விமர்சனம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையை சட்டவிரோதமானது என அறிவிக்க கோரி டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் தாக்கல் செய்த வழக்கு நீதிபதிகள் SM Subramaniam, K Rajasekar அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது விசாரணை என்ற பெயரில் பெண் அதிகாரிகளை அடைத்து வைத்து நள்ளிரவில் வீட்டுக்கு அனுப்பியது சரியான நடத்தையா எனவும் அரசு தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. அமலாக்கத்துறை சார்பில் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் SV Raju மாநில காவல்துறை மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த வழக்குகளின் அடிப்படையிலேயே அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்ததாகவும், முறைகேடு நடந்திருப்பதாக கருதினால் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தலாம் எனவும் நீதிமன்றத்தில் வாதிட்டார். மேலும் டாஸ்மாக் ஊழியர்கள் லஞ்சம் வாங்கியதாக முதல் தகவல் அறிக்கையில் உள்ளதாகவும், சிலர் சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாக தகவல் கிடைத்ததால் சோதனை நடத்தியதாகவும் அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் டாஸ்மாக் முறைகேடு மூலம் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்தது சோதனையில் தெரிய வந்துள்ளதாக அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனை சட்டவிரோதம் அல்ல, அமலாக்கத்துறை நடத்திய சோதனை தேச நலனுக்கானது என நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அது மட்டுமின்றி சோதனை அடிப்படையில் தொடர்ந்து விசாரணை நடத்த அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. மேலும் டாஸ்மாக் நிறுவனத்தின் பெண் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களை கேடயமாக பயன்படுத்தி அமலாக்கத்துறை விசாரணையை தமிழ்நாடு அரசு தடுக்க முயல்கிறது. கட்டாயப்படுத்தி கையெழுத்து பெற்றார்கள், வலுக்கட்டாயமாக ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன போன்ற ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை ஏற்க முடியாது என தெரிவித்த நீதிமன்றம், தங்கள் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்பட்டிருந்தால் தனிப்பட்ட அதிகாரிகள் வழக்கு தாக்கல் செய்யலாம், தமிழ்நாடு அரசும் டாஸ்மாக் நிறுவனமும் ஏன் வழக்கு தாக்கல் செய்தன என்று தமிழக அரசு மற்றும் டாஸ்மாக் நிறுவனத்திடம் கேள்வி எழுப்பிய நீதிபதிகள், அமலாக்கத்துறை விசாரணைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதோ என்றும் கேள்வி எழுப்பி, கூட்டாட்சி தத்துவத்தை மக்களின் மேம்பாட்டிற்கு பயன்படுத்த வேண்டுமே தவிர தேசத்திற்கு எதிரான குற்றம் குறித்த விசாரணையை தடுக்க பயன்படுத்தக்கூடாது என்று நீதிபதிகள் அதிரடி தீர்ப்பை வழங்கினார்கள். இந்த நிலையில் டாஸ்மாக் 1000 கோடி ஊழல் குறித்து அமலாக்கத்துறை விசாரணை நடத்த இனி எந்த தடையும் இல்லை என்பதால் அடுத்தடுத்து தன்னுடைய விசாரணையை தீவிரப்படுத்தி இதில் தொடர்புடைய நபர்களை தட்டி தூக்கி சிறையில் அடைக்கும் வேளையில் அமலாக்கத்துறை ஆயத்தமாக இறங்கியுள்ளது.
உங்கள் Dinaseval.